ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமா இருக்குங்க. கண்டிப்பாக அவங்க அடுத்த வாரம் ஐசிசி கோப்பைகள் நிறைய வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த அணி இப்போதைக்கு இந்தியா மட்டும் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நியூசிலாந்து நட்சத்திர அதிரடி வீரர்னு சொல்லாங்க. இப்போ இங்கிலாந்து அணிக்கு தலைமை பயிற்சியாளராக இருக்கும் பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்திய அணி குறித்து, இந்திய அணி சாம்பியன் டிராஃபி வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பிராண்டன் மெக்கலம் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக உலகில் தலை சிறந்த அணியாக இப்போ இந்திய அணி வலம் வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தொடர்ந்து அவங்க ஐசிசி டிராஃபியில் செம டாமினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. 3-4 விதமான ஃபார்மேட்லேயும் அவங்க நல்லா இது பண்ணுறாங்க. டெஸ்ட்லேயும் ஃபைனல் போயிட விட்டுருக்காங்க, 50 ஓவர் வேர்ல்டு கப் ஃபைனலை விட்டுருக்காங்க, T20 world cup வெற்றி பெற்றிருக்காங்க, ஸோ சாம்பியன் ட்ராஃபி வெற்றி பெற்றிருக்காங்க. 4 விதமானத்துலேயும் ஃபைனல் போய் வந்திருக்காங்க. கண்டிப்பாக வேறு எந்த அணியும் இந்த மாதிரி போகல. இப்போ இருக்கிற ரீசெண்ட் டைமில் ரொம்ப அபாரமாக இருக்குது இந்திய அணி. அதுக்கு முக்கிய காரணம் நான் ஐபிஎல் சொல்லுவேன். ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு நிறைய பிளேயர்கள், நல்ல நல்ல பிளேயர்கள் வராங்க. வருஷம் வருஷம் எதனா ஒரு நல்ல பிளேயர் வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் 2025 ஐபிஎல்லையும் ஒரு யங்ஸ்டார் கண்டிப்பாக இந்திய அணிக்கு கிடைப்பாங்க. இது ஒரு பெரிய லீக். இந்த லீக்னால தான் இந்திய அணியோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அதே போல் இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா அவங்க பேஸ்பால் கிரிக்கெட் இந்தியன் பிச்சிலே இல்லை ஏஷியன் கான்டினென்ட் பிச்சிலே ஒர்க் அவுட் ஆகல. அவங்க பேஸ்பால் கேம் பார்த்தீங்கன்னா ஒன்லி இங்கிலாந்தில் மட்டும் தான் செட் ஆகுது. அது நான் இப்போ உணர்றேன். அவங்க பேஸ்பால் கிரிக்கெட் ஆடுறதுனால தான் தோல்வி நிறைய வருது. இருந்தாலும் கொஞ்சம் நான் தப்பு திருத்திக்கின்னு கண்டிப்பாக அடுத்த வர சீரீஸில் நாங்கள் எங்களோட தப்பை திருத்திட்டு நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காப்புல. ஆமாங்க, அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்பால் கிரிக்கெட்னா டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஓடிஐ இருக்கட்டும், T20 எல்லாத்துலேயுமே அடிச்சு ஆடுவாங்க. அந்த மாதிரி இங்கிலாந்து வந்து இந்திய பிச்சிலும் அதுமாரி ஆட பார்க்குறாங்க, பாகிஸ்தான் பிச்சிலும் அதுமாரி ஆட பார்த்து தான் அவங்க தோக்குறாங்க. ஏன்னா ஏஷியன் கான்டினென்ட் வேறுங்க, ஸ்பின்னிங் பிச்சு நிறைய டேர்ன்லாம் இருக்கும். இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஸ்விங் இருக்குது, ஓகே ஃபாஸ்ட் பவுலிங்க்கு அதில் நீங்கள் பேஸ்பால் ஆடலாம், நல்ல உங்கள் கண்டிஷன், ஆஸ்திரேலியாவில் போய் ஆடலாம். பட் ஏஷியன் கான்டினென்ட் நீங்கள் எங்கே வேணால் வாங்க, ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், பங்களாதேஷ், எங்கே போனாலும் டேர்னிங் பிச்சு கண்டிப்பாக உங்கள் பேஸ்பால் கிரிக்கெட் வேலையே ஆகாது. அதுவும் பங்களாதேஷில் போனீங்கன்னா பேஸ்பால் கிரிக்கெட் வேலையே ஆகாதுங்க. ஏன்னா ஃபுல் அவங்க ஸ்பின்னர்ஸுக்கு ஃபேவராக இருக்கும் பிச்சு, அந்தளவுக்கு மோசமாக இருக்கும். அதனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா அதை ஃபேவராக யூஸ் பண்ணி தான் நம்பிக்கிட்டே வந்து தொடர்ந்து 3 போட்டி ஒரு ஓடிஐ சீரீஸை தோற்றுட்டு போனாங்கன்னு சொல்லலாம் இங்கிலாந்து அணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இதில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபிலையும் 3 போட்டி தோற்று தொடர் தோல்வி தோற்று ரொம்ப அசிங்கமாக சீரீஸ் விட்டு வெளியே போயிருக்காங்க. அதனால் ரொம்ப மோசமாக இருக்குது இங்கிலாந்து அணியோட கண்டிஷன் இப்போது. ஏன்னா நம்ம இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் இருக்கும் பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து கொஞ்சம் பாராட்டி பேசியிருக்காரு. ஐபிஎல்லும் ஒரு காரணம் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கும் அவங்க சாம்பியன் ட்ராஃபி வெற்றி பெற்றதுக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.